ஏன்னா சரணாகதி பண்ண உடனே எம்பெருமான் பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடுறான் அப்படின்னு. அதனால் அந்த மாதிரி எம்பெருமான் எப்படி எப்படியெல்லாம் பலன் கொடுக்குறான், அதனாலே என்னென்ன அனுபவத்தை நமக்கு கொடுக்குறான், அதையெல்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் ஸ்லோகம், அகூபாரை ரேகோதக சமய வைத்தண்டிகஜவைஹி அனிர்வாப்யாம் க்ஷிப்ரம் க்ஷபயிதுமவித்யாக்ய படவாம் கிருபேத்வம் தத்தாதிருக் பிருத்திமவ்ருஷ பிருத்வீதரபதி ஸ்வரூபத்வைகுண்யத்விகுண நிஜபிந்து பிரபவசி. முதல் பலன் ரொம்ப ரொம்ப முக்கியமான பலன், அது இந்த ஸ்லோகத்தில் இருக்குது. அது என்ன கேட்டால், நம்முடைய பூர்வ பாபங்கள் மொத்தத்தையும் நாசம் பண்ணி சொல்கிறான். எத்தனையோ ஆயிரக்கணக்கான பிரளயங்கள் வந்திருக்கு. இத்தனை ஆயிரக்கணக்கான பிரளயங்கள் பிரளயங்களையும் அழிக்க முடியல பெருமானாலே, நம்முடைய பாப்பத்தை அழிக்க முடியல, அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் தயாதேவியை போய் சரணாகதி பண்ணி மிருது ஹிருதயே தயே அப்படின்னு சொல்லி சரணாகதி பண்ண உடனே அடுத்த ஒரே க்ஷண காலத்தில் அடுத்த க்ஷணம் மொத்த புண்ணிய பாபத்தையும் அழிச்சுடுறார் அப்படின்னா, அப்போ எம்பெருமானுடைய வைபவம் பெருசா, தயனுடைய வைபவம் பெருசா? அப்படி பார்த்தான்னா அவருடைய வைபவத்தையும் இவருடைய வைபவத்தையும் எடுத்து பார்த்தான்னா எம்பெருமானுடைய வைபவத்தில் நாலு மடங்கு ஆக்கினா கூட தயாதேவினுடைய வைபவத்தில் ஒரு சின்ன சொட்டு டிராப்பில் தான் நிற்கும் அது அப்படிங்கிறது எத்தனை சத்தியம். விவித்சா வேதாளி விகம பரிசுத்தேபி ஹிருதயே பட்டு பிரத்யாஹார பிரபிருதி புடபாக பிரசகிதாக நமந்தஸ்துவாம் நாராயண சிகரி கூட்டஸ்த கருணே நிருத்தத்வத்ரோகா நிருபதி சுதநீதிம் ந ஜகதி. ஆனால் இதுக்கப்புறம் அடுத்து என்ன கேள்வி, நமக்கு ஒரு சந்தேகம் வரும். வாஸ்தவம் தான், இத்தனை நாளாக பண்ண பாபங்கள்லாம் மொத்தமும் போயிடுது, ஆனால் இனிமே பண்ணுற பாபங்கள்லாம் என்ன ஆகும்? தயாதேவி இதுக்கு ஒரு வழி வச்சிருக்கார், இதுக்கு தண்டனை தான் கொடுப்பார், பெருமாளும் தண்டனை தான் கொடுப்பார். தயாதேவி கொடுக்குற தண்டனை அப்படிங்கிறது லகு சிக்ஷையாக ரொம்ப சின்னதாக இருக்கும். வேலிட்டு பாயும் அது முள்ளிட்டு பாயும் கணக்கிலே அப்படின்னு தேசிகன் சொல்கிறார். நம்ம பண்ண ஒரு பெரிய பாபத்துக்கு அது வேலால் குத்தணும், பெரிய வேல் எடுத்து நம்ம சரீரத்தை உள்ளே குத்தி கிழிக்கணும், அதுதான் தண்டனை அப்படின்னா பெருமாள் வந்து வேலால் குத்தி கிழிப்பார். ஏன்னா அந்த தண்டனை அவர் கொடுக்கணும், கொடுக்காம இருக்க முடியாது. இதே தயாதேவி என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால், ஒரு காலில் முள் குத்தி வச்சுருவார். உனக்கு என்ன குத்தணும் அவ்வளோதான், நான் காலில் முள்ளுக்காத குத்திடுத்து அவ்வளோதான். நிருபதி சுதநீதிம் நஜகதி, அதனால் ராஜபுத்திரர்கள் போலே இருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். ராஜபுத்திரர்கள்லாம் ரெண்டு அர்த்தமும் எடுத்துக்கணும். அதான் ராஜபுத்திரர்கள்லாம் எப்படி ராஜாவுக்கு வேண்டியவளாகவே இருப்பாளோ அந்த மாதிரி தான் இவாளும் வேண்டியவளாகவே இருக்கா. ராஜாக்கள்லாம் ராஜபுத்திரர்கள் தப்பு பண்ணால் எப்படி லகு சிக்ஷையோ அது மாதிரி இவாளுக்கும் லகு சிக்ஷை. நாம் ஏன் தப்பு பண்ணிட்டு இருக்கோம்னா, விவித்சா வேதாளி விகம பரிசுத்தேபி ஹிருதயே. நமக்கு விவித்சா அப்படின்னு ஒன்று இருக்குது. விவித்சானா ஆசை.
இது வேணும் அது வேணும் அப்படின்ற ஆசைக்கு விவித்சா பேர். இந்த விவித்சாங்கிறது வேதாளியாம், அப்படின்னா பிசாசு. ஆனால் சோழசிங்கபுரம் மலையில் போனால் பிசாசு விட்டுடுவான். அங்கே தக்கான் குளம்னு ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கிட்ட வந்தால் பிசாசு விட்டுடும், நரசிம்மன் கிட்ட பயம். அதனால் அந்த மாதிரியாக விவித்சா அப்படிங்கிற வேத்தாளி இருக்கும் இல்லையோ, இது நம்மளை விட்டுடுத்து. கண்ணாப்பனா இந்த அந்த ஆசையெல்லாம் இல்லை, எனக்கு மோட்சம்தான் வேணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். மோட்சத்துக்கான உபாயம் என்ன பண்ணலாம் கேட்டால், தியானம் பண்ணலை, தியானத்தை பார்த்து பயந்துட்டு நிற்கிறோம். நமந்தஹாத்வாம் தயே உன்னை நமஸ்காரம் பண்ணுறோம், உன்னை சரணாகதி பண்ணுறோம் அப்படி. இந்த ஸ்லோகத்தில் தாற்பயம் என்ன கேட்டால், அதனால் சரணாகதி எம்பெருமானை புரிந்து கொண்டு சரணாகதி செய்தவர்கள் எம்பெருமானுக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள், பாப காரியங்களை செய்ய மாட்டார்கள்.